முரசொலி நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஒன்றிய பாஜக அரசின் மீதான குற்றப்பத்திரிகையைப் போல அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்றைய தினம் தொடங்க இருக்கிறது. இதில் எழுப்ப வேண்டிய முக்கிய பிரச்சனைகளை வரிசைப்படுத்திய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்றும் கூறப்பட்டுள்ளது. எதற்கெடுத்தாலும் குறை சொல்கிறோம், எதையும் எதிர்க்கிறார்கள், அனைத்தையும் விமர்சிக்கிறார்கள் என்று திமுக மீது ஒன்றிய பாஜக அமைச்சர்கள் புகார் சொல்லித் திரிகிறார்கள். ஆனால் திமுக வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வது இல்லை, எழுப்பும் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிப்பது இல்லை. தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்கள் ஏதும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு நிதியை முறையாக வழங்குவது இல்லை. இவை எதற்கும் நேரடியாக பதில் சொல்லாமல் அவதூறு பதில்களையே பாஜக தரப்பு இதுவரை வைத்து வருகிறது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டிய கோரிக்கை முழக்கங்களை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தீர்மானங்களாக வடிவமைத்து வழங்கியிருக்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. நம் மாநிலத்தின் வளர்ச்சியை பார்த்து ஒன்றிய பாஜக அரசு பொறாமைப்படுகிறது. நிதி ஆணையத்தின் வாயிலாக நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுகிறது. நிதி ஆணையம் அளித்துள்ள அதிகார பகிர்வுகளை அளிக்க மறுக்கிறது. மாநிலங்களில் செயல்படுத்தப்படும் ஒன்றிய அரசின் நிதி திட்டங்களின் நிதிச்சுமையை மாநிலங்களின் தலையில் கட்டுகிறார்கள். பாஜக அதன் கூட்டணி கட்சி ஆளும் மாநிலத்திற்கு மட்டுமே நன்மையை செய்கிறது, மற்ற மாநிலங்களை புறக்கணிக்கிறது. ஆளுநர்கள் மூலமாக கூட்டாட்சி தன்மையை சீர்குலைக்கிறது என்று ஒன்றிய பாஜக அரசு மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் 12 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதன்படி புதிய ரயில்வே திட்டங்கள் இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட திட்டங்களையும் நிறைவேற்றுவது இல்லை. புதிய வழித்தடத்துக்காக அறிவிக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடு 31,000 கோடி என்றால் தெற்கு ரயில்வேக்கு 301 கோடி மட்டும்தான் வழங்குகிறது என்று கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொய்யான காரணத்தை சொல்லி கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை முடக்கிவிட்டார்கள். கோவை மதுரை விமான நிலைய விரிவாக்க திட்டத்திற்கு ஒப்புதல் தரவில்லை. மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கும் ஒப்புதல் தரவில்லை. கும்பகோணத்தில் அமையவுள்ள கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்காமல் வைத்துள்ளார். பொது விநியோக திட்டம் மற்றும் ஒன்றிய அரசின் பிற நலத்திட்டங்களுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கி வரும் நிலையில் அதற்கு முட்டுக்கட்டை போடும் விதிமுறைகளை ஒன்றிய அரசு வகுத்துள்ளது. இதனை நீக்க வேண்டும் என்று முதலமைச்சர் பிரதமருக்கு கடிதம் மூலமாக எழுதி கோரிக்கை வைத்துள்ளார் என்றும் தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை 17 விழுக்காட்டிலிருந்து 22 விழுக்காடாக உயர்த்த வேண்டும். தமிழ்நாட்டிற்கு சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் விடுவிக்கப்பட வேண்டிய 3548 கோடியே 22 லட்சம் ரூபாயை இதுவரை ஒன்றிய அரசு விடுவிக்காமல் நிறுத்தி வைத்துள்ளது. தொழிலாளர் சட்டங்கள் தொடர்பாக தமிழ்நாடு அரசால் எடுத்து வைக்கப்பட்ட கருத்துக்களை ஒன்றிய அரசு ஏற்கவில்லை.
தொழிலாளர் நலச்சட்ட தொகுப்புகள் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள தொழிலாளர்களின் உரிமைகளை, நலன்களை பாதிக்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக முரசொலி தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையால் இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். ஆசிரியர்களுக்காக கட்டாய தீர்வை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது. தற்போது ஆசிரியர்களாக பணிபுரிபவர்களின் பணி மற்றும் பதவி உயர்வை ஒன்றிய அரசு பாதுகாக்க வேண்டும், உரிய சட்ட திருத்தம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கிராமப்புற ஏழைகளுக்கு மிக முக்கியமான திட்டமாக இருக்கும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்க நினைக்கிறது பாஜக அரசு. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 1290 கோடியை உடனடியாக வழங்க வேண்டும். இதற்கான நாட்களையும் குறைத்துள்ளார்கள், அதனையும் அதிகரிக்க வேண்டும் என்றும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக முரசொலி தெரிவித்துள்ளது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க கால நிர்ணயம் செய்யும் சட்ட போராட்டத்தின் ஒரு பகுதியாக இதனை நாடாளுமன்றத்தில் எழுப்ப திமுக உறுப்பினர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JP Pardiwala, R Mahadevan அடங்கிய அமர்வு அளித்த தீர்ப்பில் மசோதா மீது ஒரு மாதத்துக்குள் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும். மசோதாவை நிறுத்தி வைப்பதாக இருந்தால் 3 மாதத்துக்குள் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதாக இருந்தால் 3 மாதங்களுக்குள் அதனை செய்ய வேண்டும். மறுபரிசீலனை செய்வதற்காக மசோதாவை மாநில அரசுக்கு அனுப்பி அதே மசோதாவை இரண்டாவது முறையாக ஆளுநருக்கு வந்தால் அதற்கு உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. இதனை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க இருக்கிறது திமுக என்று கூறப்பட்டுள்ளது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஏதோ பாஜகவுக்கும் திமுகவுக்குமான அரசியல் மோதல்கள் அல்ல, தமிழ்நாட்டுக்கான கோரிக்கைகள், தேவைகள் ஆகியவைதான் தீர்மானமாக வடித்து தரப்பட்டுள்ளது. இக்கோரிக்கைகளை ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக நிறைவேற்றி தந்தாக வேண்டும். மேலும் மேலும் பசப்பு பதில்களை பாஜக சொல்லி வந்தால் அரசியல் நெருக்கடிக்கு மேலும் மேலும் உள்ளாகும் என்றும் முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.